ஒரு பைசா கூட தனுஷ் கேட்கல, தப்பா பேசுறது வருத்தமா இருக்கு, வெற்றிமாறன் விளக்கம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்கும் இடையே பிரச்சனை இருப்பதாக சமூக வலைத்தளங்களில் செய்தி பரவிய நிலையில் இது குறித்து காணொலி வாயிலாக இயக்குனர் வெற்றிமாறன் விளக்கம் அளித்திருக்கிறார். வெற்றிமாறன் இயக்கத்தில் கடந்த ஆண்டு விடுதலை படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாகி இருந்தது. இதன் பிறகு சூர்யாவை வைத்து வாடிவாசல் படத்தை இயக்குவதற்காக வேலைகள் நடந்து வந்தது. ஆனால் சில காரணங்களால் அப்படம் தாமதமாவதால் அதற்கு இடைப்பட்ட காலத்தில் சிம்புவை வைத்து வேறொரு படத்தை எடுக்கவிருப்பதாக பேசப்பட்டது. இந்த திரைப்படம் வடசென்னை படத்தின் கதையுடன் தொடர்புடைய படமாகவே இருக்கும் என சமூக வலைத்தளங்களில் வதந்திகள் பரவ ஆரம்பித்தன. படப்பிடிப்பு அடுத்த மாதம் சென்னையில் தொடங்க உள்ள நிலையில் ப்ரொமோஷன் ஷூட் ஒன்றை வெற்றிமாறன் எடுக்க உள்ளார். ப்ரொமோ ஷூட்டில் சிம்பு பங்கேற்றிருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி வைரலாகி வருகின்றன. இதற்கிடையே வெற்றிமாறன் சிம்புவை வைத்து வடசென்னை இரண்டாம் பாகத்தை எடுக்கவிருப்பதாகவும் இதனால் வடசென்னை பட உரிமையை வைத்திருக்கும் அதன் தயாரிப்பாளரும் நடிகருமான தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்கும் பிரச்சனை எழுந்துள்ளதாகவும் செய்திகள் பரவ தொடங்கின. இந்த நிலையில் இந்த வதந்திக்கெல்லாம் வீடியோ ஒன்றின் மூலமாக வெற்றிமாறன் பதிலளித்துள்ளார். அந்த வீடியோவில் அடுத்த திரைப்படம் நடிகர் சிம்புவை வைத்து இயக்க உள்ளேன். இப்படம் வடசென்னை டைம்லைனில் நடக்கக்கூடியவையாகும். வடசென்னை திரைப்படத்தின் கதைக்களம், கதாபாத்திரம், கதை என அனைத்திற்கும் சொந்தக்காரர் தனுஷின் ஒண்டர்பார் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம். நான் இது குறித்து தனுஷிடம் பேசிய போது அவரிடம் இப்படத்தை எல்லாம் வடசென்னை பட உலகத்தின் என்னால் இயக்க முடியும், இல்லையென்றால் அது தனி திரைப்படமாகவும் இயக்க முடியும், உங்கள் கையில்தான் இருக்கிறது என்றேன். அதற்கு தனுஷ், உங்களுக்கு எது சரியாக இருக்குமோ அதை செய்யுங்கள், அதற்காக எனக்கு ஒரு பணமும் வேண்டாம் என கூறினார். என்னை பற்றியோ படத்தை பற்றியோ தனுஷ் பற்றியோ யூடியூபில் பேசுவது எனக்கு வேதனை அளித்தது. தனுஷுக்கும் எனக்கும் உள்ள உறவு இந்த ஒரு சம்பவத்தினாலோ படத்தினாலோ உடைந்து விடாது. நடிகர் தனுஷுக்கும் படத்திற்கு எது சரியாக இருக்குமோ அதை செய்யுங்கள் என கூறினார். என்னை யாரும் வற்புறுத்தி ஒரு விஷயத்தை செய்ய வைக்க முடியாது. இணையத்தில் பேசுவது அனைத்தும் வதந்தியே என தெரிவித்துள்ளார். எதுவுமே நிச்சயமில்லாத வாழ்க்கை. உச்சக்கட்ட பயத்தை பார்த்த அதர்வா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவின் இளம் ஹீரோக்களின் ஒருவராக நடிகர் அதர்வாக்கு ஒரு தனித்துவமான ரசிகர் வட்டாரம் உருவாகியுள்ளது. ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் போன்ற வணிக ரீதியான படங்களில் நடித்து வரவேற்பை பெற்றுள்ள அவர் பரதேசி போன்ற கலை நிலையிலும் மதிப்பெண் பெற்ற படங்களில் தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெற்றுள்ளார். அந்த கோணத்தில் பார்க்கும்போது நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்தில் அதர்வா நடிப்பில் உருவாகியுள்ள DNA திரைப்படம் ஜூலை 20ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது.
இந்த படத்தின் ப்ரொமோஷன் வேலைகளில் ஒரு பகுதியாக கலாட்டா தமிழ் யூடியூப் சேனலுக்கு நடிகர் அதர்வா நேர்காணல் வழங்கியுள்ளார். அந்த நேர்காணலில் முதல் முறையாக தனது தந்தையும் நடிகருமான முரளியை பற்றி பல்வேறு நினைவுகளையும் அனுபவங்களையும் அவர் திறந்த மனதுடன் பகிர்ந்துள்ளார். தனது முதல் திரைப்படம் வெளியான சில நாட்களிலேயே என் தந்தை இறந்துவிட்டார். அப்போது அடுத்தடுத்து என்ன செய்வது என்ற தெளிவே இல்லை. ஏனெனில் வாழ்க்கையில் எதையும் முடிவு செய்யும் போது என் அப்பாவிடம் ஆலோசனை கேட்பதுதான் எனக்கு வழக்கமாக இருந்தது. அந்த நேரத்தில் நான் மட்டுமல்ல, என் குடும்பத்தினரும் தான் பலமாக பாதிக்கப்பட்டோம். அப்போதுதான் வாழ்க்கை என்பது நிச்சயமற்றது என்பதை உணர்ந்தேன். ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அந்த நோக்கத்தை நோக்கி பயணிப்பது அவசியம். அதே நேரத்தில் நம்மை சுற்றியுள்ள வாழ்க்கையும் மறந்துவிடாமல் அதை உணர்ந்தபடியே வாழ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இன்று வரை நான் மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்கிறேன். திரையுலகத்திற்கு வரும்போது ஒரு ஹீரோவாக வரவேற்பு பெறும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவில்லை. காரணம், அப்போது என் வாழ்க்கையிலேயே பல மாற்றங்கள், சிக்கல்கள் நடந்து கொண்டிருந்தது. அந்த நிலைமைகள் எனக்கே என் வாழ்க்கையை தவிர மற்ற எதையும் யோசிக்க இடம் கொடுக்கவில்லை என்று நடிகர் அதர்வா தெரிவித்துள்ளார்.